கமுதி அருகே அரியமங்கலம் கிராமத்தில் நாச்சியம்மன் கோவிலில் பக்தர்கள் பயன்பாட்டிற்காக எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அன்னதான கூட்டம் திறக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே அரியமங்கலம் கிராமத்தின் சார்பில் நாச்சியம்மன் கோவிலில் எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரே நேரத்தில் ஐநூறு பேர் அமர்ந்து உணவு அருந்தும் வகையில் எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அன்னதான கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. அரியமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா தேவர் தலைமை வகித்தார். மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் புதூர் பூமிநாதன் முன்னிலையில் அன்னதான கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த அன்னதான மண்டபத்தை பக்தர்கள் திருமண மண்டபம், காதணி விழா மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு எந்தவொரு கட்டணமுமின்றி முழுமையாக எந்நேரமும் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொங்கலை பொங்கலை
மதியத்துக்கு நூறு பேருக்கு மட்டும்.
சரி.